தேர்ச்சி மட்டம் 2.2. இதில் கற்க இருப்பவை நிலைபேறான அபிவிருத்தி, நிலைபேறான அபிவிருத்தி வணிகத்தின் பங்களிப்பு, நிலைபேறான அபிவிருத்தியில் நுகர்வோரின் பங்களிப்பு, நிலைபேறான அபிவிருத்தியின் சாதக பாதகமான வணிகத்தின் சாதக பாதகமான விளைவுகள். நிலைபேறான அபிவிருத்தி என்றால் என்ன? நிகழ்கால சமூகத்தினர் என்றால் யாரு? நாங்கள். நிகழ்கால சமூகத்தினர் எதிர்கால சமூகத்துக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாத வகையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்வதுதான் நிலைபேறான அபிவிருத்தி. அதாவது இன்றைக்கு இருக்கிற நாங்கள் எதிர்காலத்தில் வரப்போகிற சந்ததியினருக்கு நாங்கள் எந்த விதத்திலும் ஒரு பாதகமான ஆட்களாக இருக்கக்கூடாது. அந்த வகையில் நாங்கள் இந்த காலத்தில் வாழ வேணும் என்று சொல்வதுதான் நிலைபேறான அபிவிருத்தி. ஆகவே நுகர்விலோ உற்பத்தியிலோ முதலீட்டிலோ எதிர்கால சந்ததியினருக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில் நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், எங்களை வாழ்க்கை முறையை பாருங்கோ. அதாவது நுகர்வு, ஒரு நுகர்வு பொருள் எடுத்தோமென்றால் அதை நுகர்வதிலும் பார்க்க நாங்கள் என்ன கொட்டுறதான் கூட. அப்போ அங்கே நுகர்வு பொருளை வீண் விரயமாக்குறது. அப்படியெல்லாம் செய்யாமல் நிகழ்கால சமூகத்தினர் வாழ வேணும், உற்பத்தி செய்யணும், நுகரோணும், முதலீடு செய்யணும் என்றதுதான் நிலைத்திருக்கும் பொருளாதார அபிவிருத்தி என்ற ஒரு புதிய எண்ணக்கரு. எனவே நான் வாழ்ந்துட்டு போனால் காணும் என்று வாழாமல் என் சந்ததி வாழ வேண்டும் என்ற அடிப்படையில் உற்பத்தி, நுகர்வு, சேமிப்பு, முதலீடு என்ற அனைத்திலும் கவனம் செலுத்த வேண்டியிருப்பது நிலைபேறான அபிவிருத்தி. இப்போ நான் சொன்னதெல்லாம் ஒரு பேச்சு தமிழ். அப்போ இது விளங்கிட்டேன். இப்போ இது நான் நோட் சொல்லினது அது ரெண்டு வரி தான். இப்போ அதில் என்ன வரி சொல்லிக்கிறேன்? எதிர்கால சந்ததியினரின் தேவைகளை நிறைவேற்றுவதற்கு இருக்கின்ற அவர்களது உரிமையை நிகழ்கால தேவையை பூர்த்தி செய்கின்ற நாங்கள் அவர்களுக்கு பாதகமாக இருக்கக்கூடாது என்பதுதான் நிலைபேறான அபிவிருத்தி. இந்த நிலைபேறான அபிவிருத்தி மூன்று முக்கிய விடயங்களை கொண்டது. அப்போ மூன்று முக்கிய விடயங்கள் என்றதை மூன்று தூண்கள், மூன்று முக்கோணங்கள் என்று கூட சொல்லலாம். அப்ப அந்த நிலைபேறான அபிவிருத்தியின் மூன்று முக்கோணங்கள், கோபுரங்கள், கோலங்கள், எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம். அது என்னென்றால், ஒன்று பொருளாதார நிலைபேறான அபிவிருத்தி. நிலைபேறான அபிவிருத்தியில் ஒன்றென்ன? பொருளாதார நிலைபேறான அபிவிருத்தி. பக்கத்தில் ஆங்கில சொற்களும் வடிவாக போட்டுக்கிறேன், நீங்கள் எழுதுகின்ற போது அதை பார்த்தா நிலைபேறான அபிவிருத்திக்கும் பொருளாதார நிலைபேறான அபிவிருத்திக்கும் என்ன வித்தியாசம் என்பதை அந்த ஆங்கில சொற்களை நீங்கள் பார்ப்பதன் மூலம் விளங்கிக் கொள்ள முடியும்.
ரெண்டாவது சூழல் நிலைபேறான பாதுகாப்பு என்று சொல்லலாம், சூழல் நிலைபேறான அபிவிருத்தி என்றும் சொல்லலாம். மூன்றாவது சமூக நிலைபேறான அபிவிருத்தி. எங்க மீண்டும் சொல்றேன், இந்த மீண்டும் சொல்றேன் தானேன்னு சொல்றேன் உங்களுக்கு. அப்படி நான் மீண்டும் சொல்லும் போது நீங்க அங்க கேட்கின்ற போது வாயால சொல்லுங்கன்றதுக்காக தான் சொல்றேன். அல்லாட்டி நான் திருப்பி வாசிக்க தெரியான்னு சொல்லல. அப்ப நான் இப்படி ரெண்டாம் தரம் சில இடங்களில் சொல்லிக்க நீங்கள் அந்த கேட்கின்ற போது அதை சொல்லுங்க. அப்ப மூன்று விடயங்களும் ஒன்று நிலைபேறான பொருளாதார அபிவிருத்தி, சூழல் நிலைபேறான அபிவிருத்தி அல்லது பாதுகாப்பு, சமூக நிலைபேறான அபிவிருத்தி என்ற மூன்றையும் உள்ளடக்கினதான் நிலைபேறான அபிவிருத்தி. அப்ப நிலைபேறான அபிவிருத்தியின் மூன்று தூண்கள்: பொருளாதார நிலைபேறான அபிவிருத்தி, சூழல் நிலைபேறான பாதுகாப்பு அல்லது அபிவிருத்தி, சமூக நிலைபேறான அபிவிருத்தி என்ற மூன்று. இந்த பொருளாதார நிலைபேறான அபிவிருத்தி என்ன செய்யணும் என்றால், அது அந்த நாட்டில் என்ன செய்யணும்னா வறுமையை குறைக்கணும், தீர ஆரோக்கியத்தை பேணணும், மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும், சூழலை நேசிக்க வேண்டும். இவ்வாறான அடிப்படையில் பொருளாதார உற்பத்திகள் நடைபெற்றால் அதுக்கு பேர் தான் பொருளாதார நிலைபேறான அபிவிருத்தி. நிலைபேறான சூழல் அபிவிருத்தி அல்லது பாதுகாப்பு என்னென்றால் இயற்கை வளங்களை பாதுகாக்கணும், இயற்கை வளங்களை வீண்விரயமாக்கக்கூடாது, சூழலை மாசுபடுத்தக்கூடாது, இயற்கை வளங்களை வினைத்திறனாக பயன்படுத்த வேண்டும் என்பது நிலைபேறான சூழல் பாதுகாப்பு அல்லது அபிவிருத்தி. அதே மாதிரி நிலைபேறான சமூக அபிவிருத்தி என்றால் என்னென்றால் அந்த நாட்டிலே வாழுகின்ற மக்களுக்கு ஒழுங்கான குடிநீர் கிடைக்கணும், ஒழுங்கான இருப்பிடங்கள் கிடைக்கணும், ஒழுங்கான சுகாதார மருத்துவ வசதிகள் கிடைக்கணும், அதோட மனித உரிமைகள் பேணப்பட வேண்டும், தொழிற் சுதந்திரம் காணப்பட வேண்டும். அவ்வாறெல்லாம் சமூகத்துக்கு காணப்படுவது நிலைபேறான சமூக அபிவிருத்தி. நான் இப்ப இதெல்லாம் இலகுவான பேச்சு தமிழ்ல சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதை விளங்கி கொண்டு நீங்க நோட்ஸை பார்க்க உங்களோட டக்குன்னு விளங்கிடும். ஆகவே நிலைபேறான அபிவிருத்தியின் மூன்று தூண்கள் எவை என்று பார்த்து விட்டோம். இந்த மூன்று தூண்களை உள்ளடக்கி நான் என்ன செய்திருக்கிறேன் என்றால் ஒரு தொடை மாதிரி வெண்பரி படம் ஒன்று இருக்கிறேன். அதுல மூன்று வட்டம். ஒரு வட்டம் என்ன? நிலைபேறான பொருளாதார அபிவிருத்தி. ரெண்டாவது என்ன? நிலைபேறான சூழல் பாதுகாப்பு. மூன்றாவது என்ன? நிலைபேறான சமூக அபிவிருத்தி. இந்த மூன்று வட்டத்தையும் ஒன்றை ஒன்றை ஒன்று வெட்டும் வரை வரைந்தால் நடுவில் ஒரு பொது பகுதி ஒன்று வரும், அகிலத்தொடை ஒன்று வரும், பொது பகுதி வரும். அந்த பொது பகுதி தான் நிலைபேறான அபிவிருத்தி. ஏன் இந்த மூன்றும் இருந்தால் மட்டும்தான் என்ன நிலைபேறான அபிவிருத்தி என்பதை அந்த படத்தில் கீறியிருக்கிறேன். அந்த படத்தை அந்த தண்டு போட்டு இந்த ஒவ்வொரு பகுதிக்குள்ளும் என்னென்ன வருமாண்டா அதை நீங்கள் குறிக்க தெரியணுமே தவிர அங்கே வேற ஒன்றும் இல்லை. அடுத்த பிரதான விடயம் என்னென்றால் நிலைபேறான பொருளாதார அபிவிருத்திக்கு, அதாவது முதலாவது தூண் அபிவிருத்திக்கு வணிகங்கள் மேற்கொள்ள வேண்டிய கருமங்கள் என்ன? கவனம், அடிக்கடி கேட்கிற கேள்வி. நிலைபேறான பொருளாதார அபிவிருத்திக்கு வணிகங்கள் மேற்கொள்ள வேண்டிய கடமைகள் என்ன? அதாவது முதலாவது தூணுக்கு என்ன செய்யணும்? ஒன்று, வேலைவாய்ப்பு உருவாக்க வேண்டும். இரண்டாவது, வளங்களை வினைத்திறனாக பயன்படுத்த வேண்டும். மூன்றாவது, பொருளாதார வளர்ச்சிக்கு உதவ வேண்டும். நாலாவது, நிறுவன உட்கட்டமைப்புகளை விருத்தி செய்ய வேண்டும். அஞ்சாவது, உற்பத்தி செயல்முறைகளை ஊக்குவிக்க வேண்டும். ஆறாவது, சர்வதேச வர்த்தகத்தை வளர்ச்சி அடைய வேண்டும் என்று இப்போ நான் ஆறை சொல்லிக்கிறேன், ஆனால் அதில் ஒரு 10 விடயம் சொல்லிக்கிறேன். ஆகவே இந்த வகையில் நிலைபேறான பொருளாதார அபிவிருத்திக்கு வணிகங்கள் உதவும். அப்ப ரெண்டாவது தூண் என்ன? நிலைபேறான சமூக பாதுகாப்பு அல்லது நிலைபேறான சமூக அபிவிருத்தி. அதுக்கு வணிகங்கள் ஆற்ற வேண்டிய கடமைகள் என்ன? அந்த ஒவ்வொரு தூணுக்கும் வணிகங்கள் ஆற்ற வேண்டிய கடமைகள் என்னன்றதான் இங்க நோட்ஸ். ஒன்று, சூழலுக்கு விசுவாசமான பொருளை உற்பத்தி செய்தல் என்ன? சூழலை மாசுபடுத்தாத உற்பத்தியை மேற்கொள்ளுதல். இரண்டாவது, சூழல் மாசடைகின்ற போது அதை மாசடையாமல் பாதுகாத்தல். மூன்றாவது, கழிவு முகாமைத்துவத்தை கடைபிடித்தல். அதென்ன சார் கழிவு முகாமைத்துவத்தை கடைபிடித்தல்? ஒரு கழிவண்டு வந்தால் அந்த கழிவையே மீண்டும் எப்படி உள்ளீடாக பயன்படுத்துவது, அதான் 4 R's என்று நாங்கள் வந்து படிப்போம். அந்த கழிவு முகாமைத்துவத்தை கடைபிடிக்கிறது. அடுத்து சூழல் சட்ட விதிகளை பேணுதல் என்ற விடயங்கள் ஊடாக நிலைபெறான சூழல் அபிவிருத்திக்கு அல்லது பாதுகாப்புக்கு வணிகங்கள் உதவுகின்றன. மூன்றாவது தூண் என்ன? நிலைபெறான சமூக அபிவிருத்தி. அப்ப நிலைபெறான சமூக அபிவிருத்திக்கு வணிகங்கள் எவ்வாறு பங்களிப்பு செய்தென்றால், ஒன்று, மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த பங்களிப்பு செய்து. ரெண்டு, சமூகத்தின் ஓரினத்தன்மையை, சமூகங்களுக்கிடையே ஓரினத்தன்மையை ஏற்படுத்த. ஓரினத்தன்மை அண்டா ஏற்றத்தாழ்வு இல்லாம எல்லா மக்களையும் ஒரே லெவலுக்கு கொண்டு வரான், ஓரினத்தன்மையாக ஏற்படுத்தல். மூன்றாவது, தேசிய கலாச்சாரத்தை மதித்தல். நாலாவது, கலாச்சார சூழலை பாதுகாத்தல். ஐந்தாவது, மக்களுக்கு சமமான அந்தஸ்துகளை, மொழி, மதம், சாதி என்ற விடயம் இல்லாமல் மக்களுக்கு சமமான அந்தஸ்தை கொடுத்தல், மனித மூலதனத்தை பெருக்குதல், வறுமையை இழிவுபடுத்தல் என்பவற்றினூடாக நிலையான சமூக கலாச்சாரத்துக்கு வணிகங்கள் ஆற்றுகின்ற பணிகள். எனவே மூன்று தூண்களுக்கும் வணிகம் எவ்வாறு பங்களிப்பு செய்துள்ளது என்று நாங்கள் பார்த்துக்கிறோம். இவ்வாறுதான் அந்த நிலைபேறான பொருளாதார அபிவிருத்தியின் மூன்று தூண்களும் அதுக்கு வணிகங்கள் எவ்வாறு பங்களிப்பு செய்கின்றன பார்த்துட்டோம். இந்த நிலைபேறான அபிவிருத்தியின் ஒரு புதிய எண்ணக்கருதான் 4R, 4R, capital R, 4R என்ற 4 விடயம். இந்த 4 விடயத்தினூடாக என்ன செய்யப்படுதுன்னா இன்றைக்கு நிலைபேறான பொருளாதார அபிவிருத்தி, நிலைபேறான அபிவிருத்திக்கு வணிகங்களின் நவீன செயல்பாடுகள் என்ன? இதைத்தான் நான் ஏற்கனவே சொன்ன 4R எண்ணக்கரு. இதைத்தான் அதற்கு முதல் சொன்ன கழிவு முகாமைத்துவம். கழிவு முகாமைத்துவத்தின் 4 ஆறுகளும் எவை ஆர் எவை என்று கேட்டாலும், நிலைபேறான அபிவிருத்தியின் 4 ஆர் என்று கேட்டாலும் எல்லாம் ஒன்றுதான். அப்ப நிலைபேறான அபிவிருத்தியின் 4 ஆறுகள், கழிவு முகாமைத்துவத்தின் 4 ஆர் எவை என்றால், ஒன்று பாவனையை குறைத்தல், அதுக்கான ஆங்கிலம் ரிடியூஸ், அப்ப முதலாவது எழுத்து ஆர். இரண்டாவது மீள் சுழற்சி, அதன் ஆங்கிலம் ரீசைக்கிள். மூன்றாவது மீள் பாவனை, அதன் ஆங்கிலம் ரீயூஸ். நான்காவது மீள் உருவாக்கம், அதன் ஆங்கிலம் ரீப்ளேஸ். ஆகவே இந்த நாலிலே முதலாவது எழுத்து ஆறாக இருப்பதால் அதைத்தான் 4 R's என்று சொன்னாங்க. முதலாவது ஆர் என்ன? பாவனையை குறைத்தல். உற்பத்தியிலும் நுகர்விலும் கழிவு வெளியேறுகின்ற போது அந்த கழிவு வெளியேற்றத்தை முற்றாக நீக்குவதற்கான நடைமுறைகள் பாவனையை குறைத்தல். அதாவது பொலித்தீன் பாவனையை முற்றாக தடை செய்தல் எல்லாம் ஒரு மீள் பாவனையை குறைத்தல் என்ற ரிடியூஸ் என்றதுக்கு வரும். இரண்டாவது மீள் சுழற்சி, வெளியேற்றப்படும் கழிவுப் பொருளிலிருந்து இன்னொரு பொருளை பெறுவது. அது உங்களுக்கு தெரியும். வைக்கோல் ஒரு கழிவுப் பொருள், அதிலிருந்து நாங்கள் என்ன செய்வோம்டா கடதாசி எடுக்கிறோம். அப்ப அதை சொல்றது மீள் சுழற்சி, ரீசைக்கிள். மீள் பாவனை என்ற என்ன சொன்னால், உற்பத்தியின் போது அல்லது நுகர்வின் போது பயன்படுத்தப்பட்ட ஒரு உள்ளீட்டை, கொள்கலனை மீண்டும் மீண்டும் பயன்படுத்த. உதாரணமாக நாங்கள் நாளாந்தம் சாப்பாட்டு பாசலுக்கு பேப்பர்கள், இலைகள், பொலித்தீன்களை பார்த்து நாளாந்தம் சாப்பாட்டுக்கு பொதி கட்டுறதுக்கு ஒவ்வொன்றா பயன்படுத்துகிறோம். பார்க்க ஒரு டிஃபன் பாக்ஸை வாங்கி விட்டோம்னா அதை திருப்ப திருப்ப பயன்படுத்துகிறோம். அப்போ இதன் மூலம் என்ன நடக்குது? சூழல் மாசடைதல் தடுக்கப்படுது. அதே மாதிரி என்னோட யோசிச்சு பார்த்தோம்னா கேஸ் சிலிண்டர் ஒன்று முடிஞ்சோன்னு எறிகிறோமோ அதில் தான் திருப்ப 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 அதில் தான் நாங்கள் என்ன செய்கிறோம்னா பயன்படுத்துகிறோம். மேலே வானூர்தி போகிறதால் சத்தம் கூடவா இருக்குது. நான்காவது ஆர் மீள் உருவாக்கம், ரீப்ளேஸ். இது என்ன பாருங்கள், நாங்கள் என்ன செய்கிறோம்னா ஒரு டயர், பெரிய ஒரு லொரிக்கு டயர் ஒன்று போட்டு அந்த டயர் தேஞ்சு கொண்டு வந்தோடனே முன்னர் ரெண்டாவது கலட்டி எறிஞ்சிருவிடும். ஆனால் இன்றைக்கு என்னடா ரீப்ளேஸ் செய்கிறதுக்கண்டே நிறுவனங்கள் இருக்குது. அந்த டயரை கொண்டு கொடுத்தா அதுக்கு மேலே புதிய டயர் மாதிரியே செய்து தருவார்கள். அப்படி அந்த ரீப்ளேஸ் செய்வதன் மூலம் சூழல் மாசடைவது என்ன செய்யப்பட தடுக்கப்படுது. எனவே அந்த 4 ஆறும் அடிக்கடி வார கேள்வி, அதை நீங்கள் வடிவாக வழங்கிக் கொள்ள வேண்டும். இவ்வாறு 2.2 என்ற அலகுக்குள் நிலைபேறான அபிவிருத்தியும் அதிலே வணிகத்தின் முக்கியத்துவமும் அடுத்து 4 6 என்ற எண்ணக்கருவும் எவ்வளவு முக்கியத்துவமான என்பதை பார்த்தோம். இந்த வீடியோ மிகவும் தெளிவான முறையில் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் திருப்ப திருப்ப கேளுங்கோ, இன்னும் நன்றாக விளங்கும். மீண்டும் 2.3 என்ற வணிக ஒழுக்கத்தில் சந்திப்போம். வணக்கம்.